அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் எல்லோருக்கும் வளமாகவும் நலமாகவும் இருக்கணும் அப்படின்னு உங்களை வாழ்த்தி ஆழிப்பதிப்பகம் சார்பாக ஒரு அன்பாக்சிங் வீடியோ நான் இப்போது போட போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் பு பொங்கல் புத்தாண்டு அப்படின்னு வரும்போது சென்னையை பொறுத்தவரையில் சென்னை புத்தக கண்காட்சி அப்படின்றதும் சேர்ந்தே வந்துடும். கிட்டத்தட்ட பல வருஷமாக புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படிங்கிறதே எங்களுக்கு வந்து புத்தகங்களை தயாரித்து முடிக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் இருந்திருக்கு. பொங்கல் அப்படிங்கிறதே வந்து புத்தக கண்காட்சியில் வாசகர்களோடு பேசி கொண்டிருப்பது, நூலாசிரியர்களோடு உரையாடுவது, புத்தகங்களை விற்பது, புத்தக அந்த நறுமணத்தை வந்து சுவாசிப்பது, இப்படி தான் தொடர்ந்து இருக்குது. எனவே பதிப்பாளர்களை பொறுத்தவரை, எழுத்தாளர்களை பொறுத்தவரை, வாசகர்களை பொறுத்தவரை சென்னையில் குறிப்பாக வந்து இந்த சென்னை புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. எப்பவுமே புத்தாண்டுங்கிறது நமக்கு அதனால் ஒரு அறிவு இயக்கமாகத்தான் தொடங்கி இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பல வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் ஆழிப்பதிப்பகம் என்ன செய்ய போகுது? நாங்கள் தொடர்ந்து அறிவிச்சிட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை புத்தக கண்காட்சி, அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியும் வருது இரண்டாவது ஆண்டாக. நான் சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் அதனுடைய பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளராக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல புத்தக பதிப்பாளர்களோடு நாங்கள் பேசிக்கிட்டு வரோம். இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் இப்போது நான் பேச போகிறது. ஏற்கனவே நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா. ஒரு நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டவர். அவருடைய புத்தகங்களை இந்த தலைமுறைக்கு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன இயக்கத்தை வந்து நாங்கள் தொடங்கினோம். ஒரு ஆறு மாதமாக அதுக்காக வேலை செஞ்சோம். அதனுடைய விளைவாக இப்போது அது அந்த புத்தகங்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வரப்போகுது. லட்சியம் அண்ணா லட்சம் அண்ணா அப்படிங்கிறது தான் அந்த புத்தக இயக்கம். அண்ணாவினுடைய லட்சியங்களை சிறு சிறு வெளியீடுகளாக அவர் காலத்தில் போட்டது போலவே சின்ன சின்ன வெளியீடுகளாக வெளியிட்டு ஒரு லட்சம் பிரதிகளை தமிழ்நாட்டில் நம்ம வாசகர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை தான் அது. அண்ணாவினுடைய லட்சியங்களை பல பேருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது வெறும் விற்பனை செயல்பாடு இல்லை. அது ஒரு விதத்தில் வந்து மறுபடியும் அண்ணாவை தமிழ்நாட்டுக்கு ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த தலைமுறைக்கு. குறிப்பாக இன்றைய ஜென்சிக்கு வந்து அண்ணாவை கொண்டு போகிறதுங்கிறது ஒரு பக்கம் சவாலாக இருக்குது, இன்னொரு பக்கம் இதுவரையில் எங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு ரொம்ப உற்சாகமாகவும் இருக்குது. என்ன செய்ய போகிறோம்? அண்ணாவினுடைய வெளியீடுகளை வந்து ஒரு சிறு நூல்களாக முப்பத்தி ரெண்டு சிறு நூல்களாக இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். அந்த புத்தகங்கள்லாம் இந்த இந்த பரபரப்பான சூழலில் இப்போ தான் வந்து எங்களுக்கு வந்தது. அந்த புத்தகங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை தான் இப்போ நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லேருந்து நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ பார்த்துருப்பீங்கள்ல, கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் நான் அந்த முப்பத்தி ரெண்டு நூல்கள் அதை உங்களுக்கு நான் இப்போது காட்ட போகிறேன், என்னென்ன புத்தகங்களை கொண்டு வரோம்னு. அண்ணா வந்து நிறைய எழுதியிருக்கிறாரு. அண்ணாவுக்கே அறிமுகமானு நீங்கள் கேட்காதீங்க. தமிழ்நாட்டில் இந்த புத்தகங்கள்லாம் ஏற்கனவே லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு. இந்த தலைமுறைக்கு ஒரு புது வடிவத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய விருப்பம். அவர் வந்து தனித்தனியே நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் நிறைய தம்பிக்கு கடிதங்கள், அவருடைய பேச்சுகள், நாடாளுமன்றத்தில் பேசுகிறது, சட்டசபையில் பேசுறதுன்னு பார்த்தீங்கன்னா நூறு வால்யூமுக்கு மேலே இருக்குது. அதில் செலக்டிவாக கொஞ்சம் மட்டும் இப்போ எடுத்துருக்கிறோம். மீதி வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்ம திட்டம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தக கண்காட்சியில் ஆழிப்பதிப்பகம் சென்னை புக் ஃபேரில் வந்து அரங்கு எண் ஐநூற்றி ஒன்று, ஐநூற்றி ரெண்டு அங்கே வந்து நீங்கள் பார்க்க போகிற புக்ஸு சுட சுட வந்திருக்கு. இதை நாம் என்ன தலைப்புகள் மட்டும் பார்ப்போம். எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு இப்போ நேரம் இருக்காது நமக்கு. ஒவ்வொன்றத்தை பற்றி ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனால் என்ன புத்தகங்கள், முக்கியமான புத்தகங்கள் எல்லாம் வந்திருக்கு, புத்தகங்களுடைய அட்டைப்படம் ஸ்க்ரீனில், கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இப்போ தான் பிரிண்டில் பார்க்குறேன். எல்லாம் கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. சிறப்பு. எடுத்த உடனே இந்த முப்பத்தி ரெண்டு புக்கில் முதல் புக்காக வர்றது பெரியார் ஒரு சகாப்தம். அண்ணா வந்து பெரியாரை விட்டு பிரிஞ்சு அரசியல் பண்ணாலும் கூட அவருக்கு எப்பவுமே வந்து பெரியார் தான் தலைவர். அதை பல முறை சொல்லியிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையோட வசந்த காலம் அப்படிங்கிறதே வந்து பெரியாரோடு அவர் இருந்த நாட்கள் தான் அப்படின்னு அண்ணாவே சொல்லியிருக்கிறாரு. அண்ணாவுடைய இந்த கட்டுரை தொகுப்பு பெரியாருக்கும் அவருக்கும் இடையிலான, தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான உறவுன்னு சொல்லலாம். பெரியார் ஒரு சகாப்தம் அப்படிங்கிறது இந்த அன்பாக்ஸ் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முதல் புத்தகமே அதுதான். சிறப்பு. அடுத்து என்ன புக்கு? ஆரிய மாயை. இதுவும் ரொம்ப முக்கியமான புத்தகம்தான். அதாவது தமிழ்நாட்டில் அப்போ நடந்த பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் இடையிலான இந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலத்தில் ஆரியம் தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்தை வந்து அண்ணா எழுதினார். இந்த புத்தகத்தை எழுதுவதற்காக அன்னைக்கு பிரிட்டிஷ் காலத்திலேயே அவருக்கு வந்து இந்த புத்தகத்தை தடை செய்தாங்க. அவருக்கு சிறை தண்டனையும் கொடுத்தாங்க. ஆரிய மாயை எழுதப்பட்ட காலத்திலிருந்து அண்ணாவினுடைய ஒரு டாப் டென் புக்ஸ் அப்படின்னா அதில் வந்து எப்பவுமே வந்து ஆரிய மாயை இருக்கும். இது ஒரு முக்கியமாக எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். வேலைக்காரி. வேலைக்காரி இந்த இந்த அட்டை ரொம்ப அழகாக நம்ம பேரலை தொலைக்காட்சியில் உங்களுக்கெல்லாம் பரிச்சயமானவர் தான் அகிலன் கார்த்திகேயன். அவர் தான் இந்த அண்ணா நூல்களுக்கெல்லாம் அட்டைகளை வடிவமைச்சார். ஒரு பக்கம் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கணும், அண்ணாவினுடைய காலத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, இன்னொரு பக்கம் மாடர்னாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் நிறைய மெனக்கெட்டிருக்காரு. இது வந்து அண்ணாவினுடைய வேலைக்காரிங்கிறது ஒரு நாடகம் சினிமாவாக மாறினது. அதை பற்றிய அந்த அந்த ஒட்டுமொத்த நாடகம் இதில் ரொம்ப அழகாக பதிப்பிச்சு வந்திருக்கு. உள்ள ஸ்க்ரீனில் தெரியுமான்னு தெரியல, ஆனால் ரொம்ப நல்லா இதை வந்து நம்ம டிசைனர்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. வேலைக்காரி.
மாஜிக் கடவுள்கள். நான் என்னை பொறுத்த வரையில் நான் முதல்ல படித்த அண்ணாவுடைய புத்தகங்களில் இது ஒன்று. எங்கள் ஊர் நூலகத்தில் வந்து படித்தேன். கிரேக்கும் ரோமான ரோமாபுரி இந்த ரெண்டு சாம்ராஜ்யம் பற்றி திராவிட இயக்கத்தில் எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்தில் வந்து கிரீக்கில் மிகப்பெரிய கடவுள்களாக நிறைய பேர் இருந்தாங்க. அந்த காலத்தில் அப்பல்லோ, அந்த மாதிரி நிறைய வீனஸ், அந்த மாதிரி நிறைய கடவுள்கள். அந்த கடவுள்கள்லாம் கால ஓட்டத்தில் காணாமல் போயிட்டாங்க. அதனால் அண்ணாவுக்கு அந்த வயசில் இருக்கிற அதே குறும்பில் கடவுளையே மாஜி கடவுளாக மாற்றிட்டார். அவங்க வந்து அன்னைக்கு கடவுளாக இருந்தாங்க, இன்றைக்கி கடவுளாக இல்லை. அதனால் வந்து எக்ஸ் காட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லி பாருங்களேன், தமாஷா இருக்கும். மாஜிக் கடவுள்கள் அப்படின்ற புத்தகம் வந்து பகுத்தறிவுக்காக, மனிதகுலம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து புனிதம் என்று கருதப்பட்டது பிற்காலத்தில் கிடையாது, கடவுள்களே கூட காணாமல் போயிடுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த புத்தகத்தை அவர் அப்போ எழுதியிருக்கிறாரு. நான் இப்போ சமீபத்தில் வந்து ரோமுக்கு போயிருந்தேன் ஒரு விஷயமா. அங்கே வந்து நிறைய கடவுள்களுடைய சிற்பங்கள்லாம் எல்லா இடங்கள்லையும் வச்சுருந்தாங்க, தெருவில் அங்கங்கே பல இடங்கள்ல இருந்தது. அப்போ எனக்கு இந்த மாஜிக் கடவுள் அப்படிங்கிற வார்த்தை தான் ஞாபகம் வந்தது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடவுள்களை அந்த மக்கள் விழுந்து விழுந்து கும்பிட்டுருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் தெரு தெரு ஓரத்தில் ஒரு அழகான சிற்பங்களாக தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த தலைப்பே வந்து அவருடைய ரைட்டிங்க்கான ஒரு முக்கியமான ஒரு அடையாளம்னு சொல்லலாம். அடுத்த புத்தகம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அண்ணாவுடைய வார்த்தைகளில் மிக பிரபலமான வாசகங்களில் வந்து இது ஒன்று உண்டு. அண்ணா வந்து அடிப்படையில் ஜனநாயகத்தை விரும்புவார். அவர் வந்து ஜனநாயகம் தான் அவரை பொறுத்தவரை எல்லாமே. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிற இந்த சொல்லே வந்து, இந்த வாசகமே வந்து அண்ணாவினுடைய அரசியலை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த காலத்தில் ரொம்ப பாப்புலர், பல இடங்களில் வந்து இதை வந்து சொல்லுவாங்க. எல்லோரும் இந்நாட்டு மன்னருங்கிற சொல்லை வந்து பல இடங்களில் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வெள்ளை மாளிகையில், இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக்குங்க. இந்த புத்தகத்தோட அட்டையில் நம்ம அகிலன் ஒரு வேலை பண்ணியிருக்கிறாரு. இதில் வந்து கருப்பின மக்களுடைய தலைவர்கள் மார்ட்டின் லூதர் கிங் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, கூடவே ஒபாமா கூட இருக்கிறாரு. இது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து அமெரிக்காவில் கருப்பின மக்களுடைய ஒரு சமூக போராட்டம் நடந்துட்டு இருந்தது. மார்ட்டின் லூதர் கிங்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த போராட்டத்து நடந்தபோது அங்கே வந்து ஒரு மேன் அப்படின்ற தலைப்பில் இர்விங் வாலஸ் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் ஒரு நாவல் எழுதியிருந்தார். கருப்பர் ஒருவர் பிரசிடென்டான அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியானால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் அந்த நாவல். அந்த நாவல் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஒபாமா வந்து அமெரிக்காவுடைய பிரசிடெண்ட்டாக மாறின போது அதை பற்றி எல்லாரும் பேசினாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள் கூட வந்து இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி அண்ணா நைன்டீன் சிக்ஸ்டீஸில் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்து சொன்னாங்க. அதுக்காக இதை எடுத்து படித்தோம். அந்த இர்விங் வாலஸுடைய the man அப்படிங்கிற நாவலை பேஸ் பண்ணி அண்ணா எழுதின வெள்ளை மாளிகையில் அப்படிங்கிற இந்த கடித தொடர், தம்பிகளுக்கு அவர் எழுதின கடிதம், அவர் எந்த அளவுக்கு வந்து கரண்ட்டில் உலகம் முழுக்க நடக்கிற நிகழ்ச்சிகளை அவ்வப்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவர் வந்து எழுதி கொண்டிருந்தார் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இது ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம் வெள்ளை மாளிகையில். இதை வந்து ஒரு மாடர்ன் லுக்கோட ஒபாமாவே சேர்த்து அட்டைப்படத்தில் வந்து அகிலன் போட்டிருக்காரு. ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு, பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு.
சந்திரோதயம், சந்திரோதயம் ஒரு படம் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் அண்ணாவினுடைய இந்த நாடகம் அப்படிங்கிறது வந்து அவர் எழுதின பல நாடகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு நாடகம். அது சினிமா மட்டும் கிடையாது, சினிமா படமாக மட்டும் நினச்சிக்க வேணாம். அண்ணாவினுடைய சமூக சீர்திருத்த நாடகங்களில் சந்திரோதயம் ரொம்ப முக்கியமானது. அதே போலவே அவர் நிறைய நாவல்களும் எழுதியிருக்கிறாரு. இன்றைய நாவல் உலகத்தில் அதெல்லாம் நிறைய பேர் படிக்கிறது கிடையாது. அவருடைய நடை கொஞ்சம் பழைய நடை அப்படின்ற அடிப்படையில் நிறைய பேர் படிக்காமல் போயிடுறாங்க. ஆனால் அவருடைய நாவல் நாவல்கள் கூட ரொம்ப முக்கியமான சமூக மாற்றங்கள் அல்லது உலகத்தினுடைய முக்கியமான நிகழ்ச்சி போக்குகளோடு கலந்து வந்த ஒரு விஷயந்தான். அந்த அடிப்படையில் இரும்பாரம் ஒரு முக்கியமான ஒரு நாவல் அண்ணாவுடையது. குமஸ்தாவின் பெண், இதுவும் வந்து அண்ணாவினுடைய முக்கியமான ஒரு இன்னொரு படைப்பு தான், புதின படைப்பு தான். பெண்களை பற்றி அண்ணாவுடைய நாவல்கள் எல்லாத்துலேயுமே வந்து பெண்களை பற்றி நிறைய விஷயங்களை அவர் வந்து எழுதியிருக்கிறார். சில பேர் ரொம்ப மேலோட்டம் பார்த்துட்டு வந்து அண்ணா வந்து பெண்கள் தொடர்பாக எதுவும் பேசலை எழுதலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய நாவல்கள் நாடகங்கள் எல்லாத்துலேயுமே மையம் என்பது ஆண் கிடையாது. வேலைக்காரி, ஓரிரவு, சந்திரோதயம், இந்த குமஸ்தாவின் பெண், பார்வதி பிஏ அதெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து பெண்களை பற்றி தான் அவர் மையமாக வச்சு நிறைய எழுதியிருக்கிறார். அந்த உரையாடல்கள்லாம் இன்னைக்கு படித்து பார்க்கும்போது சுவாரஸ்யமாக தான் இருக்கும். குமஸ்தாவின் பெண், நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ரங்கோன் ராதா. ரெண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பர்மாவில் ரங்கோனில் இருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணை பற்றிய மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு ஒரு நாவல் இது. இது வந்து இது இதே கான்செப்ட் வேறு ஒரு விஷயமாக சினிமாவாக கூட பின்னாடி வந்தது ரங்கோன் ராதா. நான் சொன்னது போல் அவருடைய நாவல்களின் மையமாக எப்பவுமே பெண்கள் இருந்திருக்கிறாங்க. ஓர் இரவு, இது ஒரு எல்லாருக்கும் தெரியும். அண்ணாவுடைய முக்கியமான ஒரு படைப்புகளில் எப்பவுமே ஓர் இரவு சொல்லுவாங்க. அவர் ஒரே இரவில் இந்த நாடகத்தை எழுதினார் அப்படின்னு வந்து ஒரு கருத்து உண்டு, சினிமாவாக வந்திருக்கு. இந்த மூணு புக்லேயுமே இந்த ரங்கோன் ராதா, ஓர் இரவு, அதன் பிறகு முன்னாடி ஒன்று பார்த்தேன் இல்லையா, இந்த புத்தகங்களில் அந்த காலத்து சினிமா தாரகைகள் அவர்களையே அட்டைப்படமாக வச்சு வந்து ஒரு பழைய ஸ்டைலில் வந்து இந்த அட்டைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக அண்ணாவினுடைய புத்தகங்களில் என்னை பொறுத்தவரையில் நம்பர் ஒன் பணத்தோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் தான் இந்தியாவில் சு சுதந்திரம் கிடைக்குது. ஆனால் அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சுதந்திரம் பெறுகிற இந்தியா எப்படிப்பட்ட இந்தியாவாக இருக்கும், அது எப்படி வந்து பனியாக்களினுடைய வேட்டைக்காடாக மாறிவிடும், தமிழர்கள் உட்பட மற்ற இனங்களுடைய முதலாளிகள் அல்லது பொருளாதாரங்கள்லாம் எப்படி நசுக்கப்பட்டு குஜராத் என்கிற ஒரு பொருளாதாரம் தான் முன்னிறுத்தப்படும் அப்படின்னு இன்றைக்கி நாம் பேசுகிற விஷயங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அண்ணா எழுதியிருக்கிறார்.
இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய குறுக்குவெட்டு சித்திரத்தை அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு துல்லியமாக அவர் எழுதியிருக்கிறார். இன்றைக்கி இதை படிச்சிங்கன்னா இது வந்து இன்னைக்கு பிஜேபி ஆளக்கூடிய காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இது நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி எழுதப்பட்டது. பணத்தோட்டம் மிக முக்கியமான நூல். பல பேரை பல இளைஞர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்த்த புத்தகம் அப்படின்னா பணத்தோட்டத்தை தான் சொல்ல முடியும். இந்த புத்தகத்தை தான் நான் முதல்ல ஆழியில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இந்த புத்தகம் விற்றுட்டு இருக்கோம். இப்போ மறுபடியும் புதிய அட்டையில் வந்து இது மிகச் சிறப்பாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. சமதர்மம், அண்ணாவினுடைய அரசியல் கோட்பாட்டில் வந்து ஜனநாயகம், சமதர்மம், தேசியம் இது மூணும் வந்து ரொம்ப வித்தியாசமானது. சமதர்மம் பற்றிய, சோஷலிசம் பற்றிய அண்ணாவினுடைய கருத்துக்கள் வந்து அதிகம் பேசப்படாத ஒரு விஷயம். எனவே அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது தொடர்பான சில கட்டுரைகளை தொகுத்து சமதர்மம் என்ற பெயரில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் சமகாலத்தில் வ இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களை, அறிஞர்களை, கவிஞர்களை, எழுத்தாளரை பற்றியெல்லாம் அண்ணா நிறைய வந்து எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு முக்கியமான தொகுப்பு மக்கள் கவியும் புரட்சி கவியுங்கிற இந்த தொகுப்பு. இதில் மக்கள் கவி என்பது பாரதியார், புரட்சி கவிங்கிறது உங்களுக்கு தெரியும் பாவேந்தர் பாரதிதாசன். இவங்க ரெண்டு பேரை பற்றி அண்ணா பேசிய உரைகளுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். பாரதி வந்து ஒரு தேசிய கவின்னு சொல்கிறாங்க. அவர் தேசிய கவின்னு சொல்கிறத விட அவர் மக்கள் கவின்னு சொல்லணும் அப்படின்னு அண்ணா பேசியிருப்பார். அதே போல் பாரதிதாசனுடைய கருத்துக்கள் பற்றி அண்ணாவினுடைய உரை வந்து ரொம்ப புகழ்பெற்ற உரை அந்த காலகட்டத்தில். அதை தொகுத்து மக்கள் கவியும் புரட்சி கவியும் அப்படின்ற இந்த நூல். வரலாற்று பின்புலத்திலிருந்து அண்ணா வந்து எழுதிய சில கட்டுரைகளுடைய தொகுப்பு தான். குறிப்பாக வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் இருந்த சூழல்களை பற்றி அவர் வரலாற்று ரீதியாக விமர்சனம் செய்து எழுதப்பட்ட ஒரு நூல் மக்கள் கரமும் மன்னன் சிரமும் அப்படிங்கிறது. பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, மக்களுடைய போராட்டத்தின் காரணமாக முடியாட்சிகள் சரிந்து விழுந்த அந்த காலகட்டத்தை பற்றி, அந்த போராட்டங்களை பற்றி எழுதிய ஒரு தொகுப்பு மக்கள் கரமும் மன்னன் சிரமும் என்ற கட்டுரை தொகுப்பாக வந்திருக்கிறது. நீதி தேவன் மயக்கம் இந்த புத்தகம் வந்து அவர் காலத்தில் வந்து ஏற்படுத்திய அதிர்ச்சிங்கிறது ரொம்ப பெருசு. ஒரு கோர்ட்டில் கம்பராமாயணத்தை எழுதிய கம்பனை குற்றவாளி கூண்டில் ஏற்றி ராவணன் வந்து தன் தரப்பு நியாயங்களை பேசுவதைப் போல எழுதப்பட்ட இந்த நாடகம் அவர் காலகட்டத்தில் உருவாக்கிய அதிர்ச்சி மிக மிக அதிகம். நீதிதேவன் மயக்கம் அப்படிங்கிறது அடிப்படையில் திராவிட ஆரிய போர் அந்த அந்த சித்தாந்தத்தை வந்து அவர் ஒரு நாடக வடிவத்தில் கொண்டு வந்தது தான். திராவிட ஆரியம் நான் சொல்கிறது ஐடியாலஜியாக சொல்கிற, மக்களை சொல்லலை. தமிழர்கள் அல்லது திராவிடர்களுடைய சாதியற்ற ஒரு பூர்வகுடி சமூகத்துக்கும் அதன் மீது ஆரியம் திணித்த கலாச்சாரத்துக்கு இடையிலான முரண்பாட்டை ராமாயணத்தை கதைக்களமாக வச்சு அவர் வந்து ராவணன், கம்பன், ராமன் எல்லாரையும் அழைத்து வந்து அந்த நாடகத்தில் அவர் வந்து பேசுகிறாரு. இந்த தலைப்பே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. நீதி தேவன் மயக்கம் அண்ணாவினுடைய நூல்களில் மிக மிக முக்கியமானது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவியோடு அகிலன் வந்து ராவணனை புதுசாக வரைஞ்சிருக்கிறாரு. இதையும் பார்க்க நல்லா இருக்குது.
அண்ணாவினுடைய இன்னொரு நாடகம் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம். இந்தியா வந்து இந்து சாம்ராஜ்யமாக மாறப்போகிறதான்னு நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் சத்ரபதி சிவாஜி இந்தியாவில் ஒரு இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்காக முயற்சிகள் எடுத்த போது பிறப்பால் சத்திரியன் இல்லாத அந்த சிவாஜிக்கு நடந்த பல விஷயங்களை பற்றி அண்ணா எழுதின இந்த நாடகம்தான் சிவாஜி கணேசனுக்கு சிவாஜி என்ற பட்டத்தை பெரியாரால் தரப்பட காரணமாக இருந்தது. சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்கிற நாடகம் அண்ணாவினுடைய மிக முக்கியமான ஒரு அரசியல் பதிவு. நான் சொன்னதை போல இன்னொரு புத்தகம் ரோமாபுரி ராணிகள். கிரேக்க கடவுள்களை பற்றி அவர் மாஜி கடவுள்கள்னு ஒரு புத்தகத்தை எழுதின போல ரோம சாம்ராஜ்யத்தை பற்றி அங்கே நடந்த பல்வேறு அரசியல் தில்லு முள்ளுகள் அந்த காலகட்ட இன்னும் சொல்ல போனால் ரொம்ப ஜாலியான ஒரு ரீடிங் இது. அந்த ரோமாபுரி ரோம சாம்ராஜ்யத்தின் மன்னர்கள், அரசிகள், இளவரசிகள் இவங்கெல்லாம் அடித்த கூத்துக்களை பற்றியெல்லாம் தம்பிகளுக்கு சுவாரஸ்யமாக அவர் எழுதின ஒரு புத்தகம்தான் ரோமாபுரி ராணிகள் கட்டுரை தொகுப்பு. அப்புறம் அண்ணா அடிப்படையில் ஒரு பொருளாதாரவாதியாகத்தான் தன்னை எப்பொழுதுமே முன்னிறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அவர் தமிழ்நாடு சட்டசபையில் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றி ஒரு முறை உரையாற்றியிருக்கார். அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கட்டுரையும் எழுதியிருக்கிறார். அதுதான் நான் தருகின்றேன் ஆயிரம் கோடிக்கு திட்டம். இது என்னென்னா தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு என்ன செய்யணும்னு அப்போ இருந்த காங்கிரஸ் அரசுக்கு வழி தெரியாமல் இருக்குது, என்ன செய்யலாங்கிற திட்டத்தை நான் கொடுக்குறேன். ஆயிரம் கோடி ரூபாய்க்கு, அன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாங்கிறது பெரிய தொகை, நைன்டீன் சிக்ஸ்டீஸில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நான் வந்து ஒரு பட்ஜெட்டே பிளான் பண்ணி கொடுக்குறேன், இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு வளரும்னு நிறைய விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி நான் இதை திருப்பி பார்க்கும்போது இந்தியாவில் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி பற்றி சிந்தித்தவங்களில் அண்ணாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத இதை புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் கட்டாயம் இந்த சின்ன புத்தகம் தான், ஆனால் அண்ணாவுடைய விஷன் என்ன, அவருடைய பார்வை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப பலன் அளிக்கும். மக்கள் தீர்ப்பு. அண்ணாவை பொறுத்தவரையில் நான் முன்னாடி சொன்னேன், ஜனநாயகம் என்பது தான் அவருடைய மிக முக்கியமான ஒரு கான்செப்டாக எப்பயுமே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு. அந்த அடிப்படையில் வந்து அவர் எழுதின கட்டுரைகளுடைய இன்னொரு தொகுப்பு தான் மக்கள் தீர்ப்பு. கலிங்க ராணி அவர் எழுதிய வரலாற்று சார்ந்த ஒரு கதை. தமிழர் வரலாற்றில் வந்து சங்க காலம், இடைக்காலம், பிற்காலம்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முக்கியமான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எழுதுவது அண்ணாவினுடைய ஒரு ஒரு வேலையாகவே இருந்தது. கடைசி வரலும் அவர் வந்து அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தார். அந்த அடிப்படையில் வந்த ஒரு நாவல் கலிங்கராணி. அண்ணாவோட தன்னுடைய காலத்தில் இருந்த இளைஞர்களுடைய மனசில் என்ன இருக்குது, ஒரு எல்லா சமூகத்துலேயுமே இருபது வயதில் முப்பது வயதில் இருக்கக்கூடியவங்க தான் கட்சிக்கும் வராங்க, அரசியலுக்கும் வராங்க. அவங்க மத்தியில் தான் வந்து பல்வேறு உணர்வுகள், காதலிருந்து குடும்பத்திலிருந்து ஆண் பெண் உறவு வரை எல்லாமே வந்து பேசப்படுது. அந்த அடிப்படையில் அவர் வந்து அதையுமே தொடர்ந்து அட்ரஸ் பண்ணிட்டு வந்தார். அந்த அடிப்படையில் பெண்கள் குறிப்பாக வந்து காதல் அல்லது வந்து உறவுகளால் ஏமாற்றப்படக்கூடிய பெண்களை பற்றியும் அவர் ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறாரு. அதில் ஒரு முக்கியமான ஒரு சிறு நாவல் கபோதிபுர காதல் அப்படிங்கிறது. அடுத்ததாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டுரை தொகுப்புங்க. திராவிட இயக்கத்துக்கு மூலாதாரங்களாக பல்வேறு விஷயங்களை சொல்லுவாங்க. பண்டித அயோத்திதாசருடைய இயக்கம், அதுக்கு முன்னாடி பல பேருடைய பகுத்தறிவு சிந்தனைகள் தான் சொல்லுவாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு சமூக மாற்ற சிந்தனை அப்படின்னா வந்து அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளாருடைய சிந்தனைகள். அருட்பெருஞ்சோதி என்கிற இந்த கட்டுரை தொகுப்பில் ராமலிங்க அடிகளாருடைய வள்ளலாருடைய அந்த கருத்துக்களை பிற்காலத்தில் அவரை பின்பற்றுபவர்களே மறந்து விட்டார்கள் என்பதை ரொம்ப வருத்தத்தோடு வந்து அவர் எழுதியிருப்பார். இன்றைக்கி வந்து வள்ளலாருடைய இருநூறாவது ஆண்டை வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். கடந்த ரெண்டு வருஷமாக அதை பற்றி நிறைய இங்கே நிகழ்வுகள்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த காலகட்டத்தில் மறுபடியும் வள்ளலாரை நம்ம திருப்பி பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இதில் ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, வள்ளலாரை நாம் வழிபட்டே கொன்று விட்டோம், அவருடைய சிந்தனைகளை நாம் வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவர் வெறுமனே பூஜித்தே கொன்று விட்டோம்னு பேசியிருப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு வள்ளலாரை பற்றி. அண்ணாவினுடைய இன்னொரு முக்கியமான ஒரு நாவல் பெண்களை பற்றி, பெண்களுடைய அந்த விஸ்வரூபத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும்னா பார்வதி பிஏ. இது ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். ஏன் அப்படின்னு சொன்னால், திராவிட இயக்கத்தினுடைய சரிபாதி பலம் என்பது பெண்களிடமிருந்து வந்தது. அந்த பெண்களை வந்து பெரியார் விடுதலை அந்த விடுதலை சார்ந்த கண்ணோட்டத்தோடவும் பார்த்திருக்கிறார். அதே மரபில் வந்து அந்த பெண்களுடைய வளர்ச்சியில் அவங்களுடைய தனித்துவத்தை மையப்படுத்தி வந்து பல சமயங்களில் வந்து அண்ணா வந்து எழுதுவார். அந்த அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு நாவல் பார்வதி பிஇ. அண்ணாவினுடைய புத்தகங்களில் ரொம்ப வித்தியாசமான ஒரு புத்தகத்தை இப்போ காட்ட போகிறேன். கம்பரசம். கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சற்றே பாலுணர்வு சார்ந்த அந்த செய்யுள்களை பற்றி அவர் கொஞ்சம் ஜாலியாக எழுதின கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் கம்பரசம். அண்ணாவினுடைய நடை அந் இளைஞர்களை ஈர்த்ததுக்கு வந்து பல காரணங்கள் உண்டு. அதில் இந்த கம்பரசம் என்கிற இந்த குட்டி நூலும் ஒரு காரணம். இந்த புத்தகம் ரத்தம் பொங்கிய இருபது ஆண்டுகள், ஒரு துப்பறியும் நாவலுடைய தலைப்பு போல தெரியுது இல்லையா? இது நெப்போலியனுடைய வாழ்க்கை வரலாறு. ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்காவில், சோவியத் யூனியனில் அவர் இருந்தபோது சீனாவில் நடந்த எல்லா மாற்றங்களை பற்றியும் நூல்களை வந்து கொண்டு வருவது திராவிட இயக்கத்துக்கே ஒரு பொது மரபாக இருந்த காலகட்டத்தில் அதில் ரொம்ப லீடிங் வந்து அண்ணா தான். அவர் எழுதின இந்த புத்தகம் வந்து நெப்போலியனுடைய எழுச்சி வீழ்ச்சி, அவருடைய யுத்தங்களை பற்றி விறுவிறுப்பான நடையில் எழுதப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு ஒர்க்கு, ரத்தம் பொங்கிய இருபது ஆண்டுகள்.
நிலையும் நினைப்பு. தமிழர்களாகிய நாம் வந்து மிக உயரத்துக்கு போகணும். ஒரு ஒரு விடுபற்ற சமூகமாக உலகத்தில் வந்து மற்றவங்களை சமமாக வாழணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். நம்ம நினைப்பு, அந்த சொல் தமிழ் சொல் ரொம்ப அழகான ஒரு சொல். நம்முடைய கற்பனை நினைப்புங்கிறது தான். நம்ம என் நினைப்பு வந்து ரொம்ப உயரத்தில் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இப்போ நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம்? இந்த ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு வந்து அண்ணா வந்து பேசின ஒரு முக்கியமான ஒரு பேச்சு அது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை பேருரை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவர் ஆற்றிய உரை என்கிற அடிப்படையில் ஒரு உரை வந்து இதில் இருக்குது. இது ரெண்டுமே அன்றைக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து ஒரு விதமான செல்ஃப் கிரிட்டிசிசம் கூட சொல்லலாம். சமூகமே தன்னைத்தானே திரும்பி பார்த்து கொள்ளக்கூடிய பாணியில் வந்து அவர் வந்து இந்த விஷயங்களை வந்து பேசுவார். நாம் என்ன செய்யணும், எதை நோக்கி நடக்கணும், எது நமக்கு வந்து சுதந்திரமான வாழ்க்கையை தரும் என்பதை பற்றி அண்ணாவினுடைய அந்த கரிசனங்கள் நிரம்பிய இரண்டு உரைகள் தான் நிலையும் நினைப்பும். அண்ணா வந்து ஒரு திராவிட நிலத்துக்காக, திராவிட நாட்டுக்காக தன்னுடைய அரசியலை அர்ப்பணித்திருந்தார். அந்த நேரத்தில் அந்த திராவிடம்னா என்ன, எதை வந்து அவர் வந்து மீண்டும் மக்கள் மத்தியில் திராவிடம் என்று முன்வைத்தார் அப்படிங்கிற சில கருத்துக்களை அடங்கிய தொகுப்பு இன்ப திராவிடம். பிற்காலத்தில் முரசொலி மாறன் கூட ஒரு புத்தகம் எழுதியிருந்தார், ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் அப்படின்னு. ஏன் இதை இன்ப திராவிடம்னு சொல்கிறாருன்னா, நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட நாடு, அன்றைய சென்னை மாநிலம் அல்லது பிற்காலத்தில் சவுத் இந்தியா, அங்கே வந்து சாதி கொடுமைகளும் வர்ணாசிரம கொடுமைகளும் மிகுந்திருக்கிறது. அது ஒரு துன்ப திராவிடம். ஆனால் அதெல்லாம் நீங்கிய ஒரு திராவிடம் தான் இன்ப திராவிடம் என்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒப்பீடில் வந்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இன்ப திராவிடம். கடைசியாக இன்னும் இருக்கு போல இருக்கே, இருக்கு எண்ணி துணிக கருமம். எண்ணி துணிக கருமங்கிற ஒரு புத்தகம் வந்து அண்ணாவின் வாழ்கால அவருடைய வாழ்நாளில் வெளியிடப்படலை. ரொம்ப காலத்துக்கு பிறகு திமுகவினுடைய அடுத்த தலைவராக வந்த அண்ணாவின் தம்பி கலைஞர் மு கருணாநிதியால் தான் இது வெளியிடப்பட்டது. இந்த புத்தகம் மற்ற எல்லா புத்தகங்களிலிருந்து வித்தியாசமானது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல திராவிட நாடு கோரிக்கையை தொடர முடியாமல் போன அந்த முடிவுக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சுய விமர்சனத்தோட சமூகத்தினுடைய சூழல், கட்சியோட சூழல், தன்னுடைய நிலைமை எல்லாவற்றையும் வந்து பற்றி எழுதின ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் எண்ணி துணிக கருமம். அதாவது நிறைய பேர் வந்து அண்ணா வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாரு, அவருக்கு அந்த கோரிக்கையை கைவிட்டுட்டாருன்னெலாம் பேசும்போது அது வரலாற்று முழுமையாக சொல்லலை. உண்மையிலே என்ன நடந்தது என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா திராவிட இயக்க வரலாற்றை, திமுக வரலாற்றை, அண்ணாவின் வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் எண்ணி துணிக கருமம். இதை பற்றி நான் தனியே கூட பிறகு பேசலான்னு இருக்கிறேன்.
அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்து அரசியலில் வலியுறுத்தின பல கருத்துக்கள் இருக்குது. அதில் ஒரு கருத்து என்னென்னா நில சீர்திருத்தம். பொதுவாக இடதுசாரிகள் தான் பேசுவாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த நில சீர்திருத்தம் அப்படிங்கிறதுல பல டைமென்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஜமீன் இனாம் ஒழிப்பு என்கிற ஒரு கட்டுரையில் அவர் வந்து நில சீர்திருத்தம் செய்வதும் முடியாட்சியை அகற்றி குடியாட்சியை மலர வைக்கும் போது பழைய பண்ணையார்களுக்கு, ஜமீன்தார்களுக்கு, மிராசுதார்களுக்கு, குட்டி ராஜாக்களுக்கெல்லாம் எந்த சலுகையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இது எல்லாமே மக்களுக்கானது, நிலம் மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தி நிறைய எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு தொகுப்பு தான் இந்த ஜமீன் இனாம் ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு தொகுப்பு. தன்னுடைய தம்பி தங்கைமார்களுக்கு வந்து திராவிட இயக்கத்தின் வரலாற்றை, அது வந்து எப்படி வந்து தொடங்கியது, நீதி கட்சியோட பங்கு என்ன, சுயமரியாதை இயக்கத்தோட பங்கு என்ன, அப்புறம் உங்களுக்கு பலவிதமான தலைவர்கள் எப்படியெல்லாம் திராவிட இயக்கத்தை வளர்த்தாங்க அப்படின்னு வந்து ஒரு ஒரு சின்ன நூல் எழுதினார். அது லட்சிய வரலாறு, திராவிட இயக்கத்தினுடைய லட்சிய வரலாறுங்கிற அந்த புத்தகம். அண்ணாவின் புத்தகத்தில் ரொம்ப பாப்புலரான இன்னொரு ஒர்க்கு தீ பரவட்டும். இது என்னன்னா, தமிழ்நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் ஐம்பதுகள்லாம் எப்படி இருந்ததுன்றதுக்கே ஒரு அத்தாட்சின்னு சொல்லலாம். கம்பராமாயணத்தை கொளுத்த வேண்டும் என்று திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பேசுகிறார்கள். அந்த அணியை சேர்ந்தவர் அண்ணா. இல்லை, கம்பராமாயணத்தை வந்து நம்முடைய உயிரினும் மேலான இலக்கியமாக முன்னிறுத்த வேண்டும் என்று இன்னொரு பக்கம் வந்து நாவலர் சோமசுந்தர பாரதியார், ராபி சேதுப்பிள்ளை போன்ற தமிழறிஞர்கள் பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நேரடியாகவே ரெண்டு பேருக்கும் இடையில பல மேடைகளில் விவாதங்கள் நடந்தது. அண்ணா வந்து நாம் கம்பராமாயணத்தை கொளுத்துறோம்னு சொல்றோம்னா அந்த புத்தகத்தை கொளுத்துறோம்னு அர்த்தம் கிடையாது. அதில் உள்ள சிந்தனைகள், ராமன் ராமாயணத்தின் கதையை கம்பன் தமிழுக்கு கொண்டு வரும்போது தமிழர்களுடைய சுதந்திரமான சிந்தனை முறைமை வந்து அழித்து விட்டான் என்று கம் அண்ணாவோட குற்றச்சாட்டு. அப்படி நடந்த அந்த உரையாடல்கள் உண்மையான பட்டிமன்றங்கள், உண்மையான வழக்காடு மன்றங்கள் போல நடந்தது. அப்படி வந்து தலைவர்களுக்கு இடையில, அறிஞர்களுக்கு இடையில நடந்த ஒரு பட்டிமன்றத்தினுடைய நேரடி தொகுப்பு தான் தீ பரவட்டும். இந்த இப்படிப்பட்ட சூழல் தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருந்தது அப்படிங்கிறதே இன்னைக்கு நிறைய பேரால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட கருத்து சுதந்திரம் இருந்தது அப்படிங்கிறதே இங்கே நிறைய நிறைய பேரால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அண்ணா எழுதின பல விஷயங்களை ஒரு நூறு தொகுப்புகளாக கொண்டு வரலாம். நூறு தொகுப்புகளாக கொண்டு வரணும் தான் நாங்களும் நினைக்கிறோம். அதில் முதல்ல கொண்டு வந்த இந்த முப்பத்தி ரெண்டு புத்தகங்களில் அவருடைய எவ்வளவோ முக்கியமான புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கு. அரசியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, நாவல், நாடகம், முக்கிய அரசியல் கட்டுரைகள், உள்ளூர் உள்ளூர் அளவில் முக்கியமானது, உலக அளவில் முக்கியமானதுன்னு எல்லாவற்றையும் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நூல்கள் தமிழ்நாட்டில் இன்றைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த இயக்கத்துக்கு பேர் தான் லட்சிய அண்ணா, லட்சம் அண்ணாங்கிற இந்த இயக்கம். அந்த இயக்கம் வெற்றி பெறுவதற்கு இந்த புத்தகங்களை நீங்கள் வந்து வாங்கணும். எல் இதுக்குமே விலை அதிகமாக நாங்கள் போடலை. இதை தொகுப்பாகவும் வாங்கலாம், தனித்தனியாகவும் வாங்கலாம். வாங்கி நீங்கள் பரிசு கொடுக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்கலாம். அது எல்லாவற்றை விட முக்கியமாக வாங்கி அதை நீங்கள் படித்து உரையாடணும். அண்ணா எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திண்ணையையும் ஒரு வந்து வாசிக்கும் இடமாக, விவாதிக்கும் இடமாக மாற்றினாரோ, அதே போல் அவருடைய புத்தகங்கள் மறுபடியும் நாம் படிக்கும்போது அண்ணா தொடங்கி வைத்த அல்லது பெரியார் தொடங்கி வைத்த அண்ணா வளர்த்த அந்த அறிவு தீ, சுதந்திர தீ, அந்த அரசியல் தீ மறுபடியும் படர வேண்டும், தீ மீண்டும் பரவ வேண்டும். அதற்காக தான் இந்த ஒட்டுமொத்த முயற்சியும். உங்கள் அனைவருடைய ஆதரவையும் எதிர்பார்த்து சென்னை புத்தக கண்காட்சியில் அரங்கு எண் ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி ரெண்டில் சந்திப்போம். அண்ணாவை வாங்குங்கள், அண்ணாவை வாசியுங்கள், அண்ணாவை பரப்புங்கள். ஏனென்றால் நம் சுதந்திரத்துக்கான சிந்தனை, நம் சுதந்திரத்துக்கான வழிகாட்டி அவர். நன்றி.